விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி காலமானதை அடுத்து அத்தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா உள்ளிட்ட பதினோரு வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்கள் பதினெட்டு பேரும் என மொத்தம் இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நாற்பது பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தினர் இருபத்தி ஒன்பது பேரும் என மொத்தம் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து முப்பத்து ஓரு வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதற்காக இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் உள்ளூர் போலீசாருடன் மத்திய துணை ராணுவ படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நூற்று பத்து இடங்களில் வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகங்களில் இருந்து தேர்தல் நிகழ்வுகளை கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அணையபுரம் கிராமத்துலேருந்து வரோம். ஆறாவது வார்டுலேருந்து நாங்கள் வந்து ஓட்டு போடுறோம். காலைல ஏழு மணிலேருந்தே வந்து வாக்கு சாவடி வந்து த திறந்துட்டாங்க. அதனால் அமைதியான முறையில் போய்கிட்டு இருக்குது. எந்த விதமான அசம்பாவிதமோ பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. நல்லா சந்தோஷமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
பனைபுரம் பூத்தில் தான் ஓட்டு போட்டேன்.
எத்தனை தடவை?
இப்போ செகண்ட் டைம் எம்பி எலெக்ஷன் போட்டேன். இப்போ பை எலெக்ஷன் போடுறேன், அவ்வளோ.
ரெண்டாவது தடவை போடுறீங்க. ஏற்பாடுலாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போன தடவைக்கு இந்த தடவைக்கு என்ன வித்தியாசம்? எந்த விரலில் மை வச்சாங்க?
அதே விரல் தான் வச்சுருக்காங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு. நான் வந்து எம்பி எலெக்ஷனில் கூட ஓட்டு போடல, எம்எல்ஏ எலெக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். நான் வந்து காலையிலே சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டேன். ஆனால் செவன் ஓ கிளாக் தான் ஓட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட ஓட்டை நான் போட்டுட்டேன்.
கூலி வேலை செய்கிறேன். காலையிலே வந்து வரியில் நின்று ஓட்டு போட்டுட்டு போகிறோம். நல்லா போகுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.